வணக்கம், இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கையை அதகலப்படுத்தும் அரசியல் நிலவரங்கள் மற்றும் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல்கள் குறித்த விடயங்கள் இடம்பெற உள்ளன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பிக் கொள்ளலாம். இலங்கையில் தமிழர்கள் சரஸ்வதி பூசை எனப்படும் நவராத்திரி காலத்தை கடக்கும் நிலையில் அடுத்த மாதம் இடம்பெறவுள்ள பொது தேர்தலுக்குரிய வேட்புமனு தாக்கல் நகர்வுகள் இடம்பெற உள்ளதால் நவராத்திரி காலத்தில் tamil பாடசாலைகளில் இடம்பெறக்கூடிய கல்வியா செல்வமா வீரமா என்ற தலைப்புகளுக்குரிய பட்டிமன்றத்தை போலவே எதிர்வரும் தேர்தல் களத்திலும் வேட்பாளர்களின் கல்வி தகுதி மற்றும் செல்வ தகுதி குறித்த அலசல்கள் இருக்கக்கூடும். இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட பொருளாதார அடி காரணமாக சமகால தேர்தல் களங்களில் ஒப்பீட்டு ரீதியில் இனவாதம் மற்றும் அடிதடிகள் குறைவு என்பதான ஒரு பேசுபொருள் இருப்பதால் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி இடம்பெறும் பொது தேர்தல் களத்திலும் அரசியல்வாதிகளின் வீர தீரங்களுக்கு இடம்பெறாது என்ற ஒரு நினைப்பு இருக்கத்தான் செய்கின்றது. எனினும் ஸ்ரீலங்காவின் பொது தேர்தல் முறைமையானது ப்ரொபோஷனல் சிஸ்டம் எனப்படும் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையை கொண்டிருப்பதால் இந்த களத்தில் ஒரு போட்டி நிலை இருக்கத்தான் செய்யும். ஸ்ரீலங்காவின் பொது தேர்தலை பொறுத்தவரை வாக்காளர் ஒருவர் தான் வாக்களிக்க விரும்பும் கட்சிக்குரிய பட்டியலில் மூன்று வேட்பாளர்களுக்கு முன்னுரிமையின் அடிப்படையில் விருப்பத் தெரிவு வாக்குகளை அளிக்கலாம் என்பதால் ஒரே கட்சிக்குள் கூட இந்த விருப்பத் தெரிவுக்கான குடுமிப்பிடிகள் மற்றும் அடிதடிகள் இருப்பது மறைபொருளான விடயமல்ல. இதுவாறோ மீண்டும் தொடங்கும் இடுக்காக அடுத்த மாதம் பதினான்கில் இடம்பெறவுள்ள இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை மறுதினம் நான்காம் தேதி ஆரம்பிக்கின்றது. எதிர்வரும் பதினான்கு வரை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்திய பிரியனரின் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கொழும்பில் தரையிறங்கும் நாளில் வேட்புமனு தாக்கலின் முதல் நாள் சுழி போடப்படுகிறது. இதற்கிடையே இலங்கை தீவில் ஏ கே டி ஆர் ஏற்படுத்திய ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முதன்முறையாக I M F எனப்படும் அனைத்துலக நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஒன்று இன்று கொழும்பில் இறங்கியது. I M F இன் ஆசிய பசிபிக் பிராந்திய பிரிவு பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் தலைமையிலான இந்த குழு ஏ கே டி ஆர் உடனும் ஸ்ரீலங்காவின் பொருளாதார நிபுணர்களுடனும் சந்திப்புகளை நடத்தும் வகையில் நிகழ்ச்சி நிரல்களை கொண்டிருந்தாலும் ஏ கே டி தரப்பு செய்ய விரும்பும் I M F இன் ஒப்பந்தத்தில் செய்ய விரும்பும் முக்கிய மாற்றங்கள் குறித்து இந்த குழு எந்த விவாதங்களையும் நடத்தாது என்பது ஒரு முக்கியமான விடயம். இதற்கு மாறாக நாணய நிதியத்துடன் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க மேற்பார்த்து முன்னே அரசாங்கம் செய்த உடன்படிக்கையில் முக்கிய மாற்றங்களை செய்வது குறித்து இந்த மாத இறுதியில் தான் I M F இன் தலைமையகத்தில் பேச்சுக்கள் நடத்தப்பட உள்ளதான செய்திகள் வந்துள்ளன. இந்த பேச்சுக்களுக்காக இலங்கையிலிருந்து ஏ கே டி ஆர் தெரிவு செய்த ஒரு உயர்மட்ட குழு நியூயார்க்குக்கு செல்ல உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நோக்கிக் கொண்டால் இன்று இலங்கையில் கால் பதித்த I M F குழுவால் பெரிய அதிர்வுகள் ஏற்படாது என்பது ஊகிக்கத்தக்க ஒரு விடயம்.
இந்த நிலையில் ஸ்ரீலங்காவின் பொது தேர்தலுக்குரிய வேட்புமனு சுழிகள் போடப்படுவதற்கு முன்னர் தமிழர்களின் அரசியல் பரப்பில் புருவங்களை உயர்த்தும் வகையில் நேற்று ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்கா ஆகிய ஏ கே டி ஆரும் கிளிநொச்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரனுக்கும் இடையில் ஒரு சந்திப்பு இடம்பெற்றது. இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு எனவும் வாழ்த்தி சொல்லிக் கொள்ளும் சந்திப்பு எனவும் ஸ்ரீலங்கா அரசு தலைவரின் ஊடகப் பிரிவு என்ற கிளிப்பிள்ளை சொல்லிக் கொண்டாலும் தமிழர் பிரதிநிதிகளில் ஏற்கனவே ஏ கே டி ஆருடன் ஒட்டுறவு கொண்டுள்ள தலைகளே இன்னும் அவரை சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கும் முன்னர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவரை சந்தித்த விடயம் சில ஊகங்களை கிளப்பத்தான் செய்கின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு அரசியல் அணியை உருவாக்க டயஸ்போரா புள்ளியொருவர் எடுக்கும் முயற்சிகளுக்கும் இந்த சந்திப்புகளுக்கும் இடையில் தொடர்பு இருப்பதான கிசுகிசுக்களும் வந்துள்ளன. கடந்த மாதம் இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையார் தேர்தலில் தமிழர் தரப்பில் ஒரு பதிவை செய்த சங்கு சின்னத்தில் இல்லையென்றால் ஆனந்த சங்கரி கையகப்படுத்தி வைத்திருக்கும் தமிழர் விடுதலை கூட்டணியின் உதயசூரியன் சின்னத்தில் ஒரு அரசியல் கூட்டணியை உருவாக்கும் வகையிலான சந்திப்புகள் மற்றும் ஓட்டங்கள் இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. இந்த அரசியல் கூட்டணி செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் உருவாக்கப்படுவதற்காக டயஸ்போரா புள்ளியின் ஓட்டங்கள் இடம்பெறுவதும் தெரிகின்றது. அந்த வகையில் பார்த்தால் அரசல் புரசலாக கூறப்படும் இவ்வாறான கதைகளில் தெரிவிக்கப்படுவது போல நேற்று இடம்பெற்ற ஏ கே டி ஸ்ரீதரன் சந்திப்பு ஏ கே டி ஆரின் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒரு கூட்டணி ஆசீர்வாதத்தை கோரும் சந்திப்பாக இருக்கக்கூடுமா என்று ஒரு வினா இருந்தாலும் இந்த வினாவுக்குரிய விடையை பலமான உறுதிப்பாடுகளுடன் இப்போதைக்கு வெளிப்படுத்த முடியாது என்பதும் இன்னொரு யதார்த்தம். என்றாலும் மாவீரர் நாளுக்கு கிளிநொச்சி மேடையில் முக்கிய வகிவாகத்தை பெற்று விளக்கேற்றிக் கொள்ளும் ஒரு தமிழ் தேசிய அடையாள முகம் ஏனைய தமிழரசியல் முகங்களை மேவி, அதுவும் ஏ கே டி ஆருடன் தொடர்புடைய கொழும்பை மையப்படுத்திய தமிழ் முகங்களை மேவி ஸ்ரீதரன் அரசு தலைவர் செயலகத்துக்குள் நேற்று நுழைந்து அவரை சந்தித்தமை ஒரு உறுத்தலுக்குரிய விடயமாகவே உள்ளது. எதிர்வரும் தேர்தல் களத்தில் தாம் போட்டியிடப் போவதில்லை என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் விக்னேஸ்வரனும் தமிழரசு கட்சியின் வன்னி பிரபலமான சார்ல்ஸ் நிர்மலநாதனும் ஏற்கனவே அறிவிப்புகளை விடுத்துவிட்ட நிலையில் எதிர்வரும் தேர்தல் களத்தை மையப்படுத்திய இவ்வாறான ஓட்டங்கள் எல்லாம் இடம்பெறுகின்றன. இதற்கிடையே ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்கவிடம் பார் லைசன்ஸ் எனப்படும் மதுபான சாலை உரிமங்களை பெற்றவர்களின் பெயர் விவரங்கள் நாளை வெளியாகும் என ஏற்கனவே அனுரகுமாரவின் திசைகாட்டி தரப்பு அறிவித்துக் கொண்டாலும் தற்போதைய நிலையில் அவ்வாறான பகிரங்கப்படுத்தல் நகர்வு ஏற்கனவே சொல்லப்பட்டது போல நாளை இடம்பெறாதெனவும் அந்த நகர்வு பின்தள்ளப்பட்டதான புதிய விடயதானங்களும் வந்துள்ளன. ரணிலிடம் முறைகேடாக பார் லைசன்ஸ் எனப்படும் மதுபான சாலை உரிமங்களை பெற்றவர்கள் குறித்த பட்டியல்கள் வெளிப்பட்டால் தமது வண்டவாளங்களும் தண்டவாளத்தில் ஏறுமே என்ற உதறலில் சில அரசியல்வாதிகளும் இருப்பது வெளிப்படையான விடயம். இவ்வாறான நிலைதான் இந்த பட்டியல் நாளை வெளியானால் அதன் மூலம் தமிழ் அரசியல் பரப்பில் புதிய அதிர்வுகள் கிளம்பலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த பார் லைசன்ஸ் லிஸ்ட் நாளை வெளிவராது எனவே இப்போதைக்கு தெரிகிறது. இந்த பார் டீல் விடயத்தை தமக்குரிய ஒரு துருப்புச் சீட்டாக வைத்திருந்து பொறுத்த நேரத்தில் அதனை தமிழரசியல் பரப்பில் தமக்கு தோதாக டீலா நோடீலா என்ற ஆட்டத்தை மையப்படுத்தி அடிக்க ஏ கே டி ஆர் தரப்பு முயற்சிப்பதாகவும் கிசுகிசுக்கள் உள்ளன. ஆகையால் நவராத்திரி நாட்களில் தமிழ் மக்களுக்கு கிட்டவுள்ள அவல் போல இந்த விடயமும் tamil அரசியல் பரப்பு மெல்லுவதற்கு கிட்டிய அவலாகவே மாறியுள்ளது. இதற்கிடையே ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரிகள், அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் வசதி வாய்ப்புகளில் ஏ கே டி ஆர் தரப்பு கை வைத்ததும் தனது வங்கிக் கணக்கு ஓவர் டிராப்ட் எனப்படும் எதிர்மறை நிலையில் இருந்தது. காணிகளை விற்றுத்தான் தனது சீவியத்தை ஓட்டுவதாகவும் மஹிந்த ஆட்சியில் தனக்கு ஒன்பது வருடங்களாக ஓய்வூதியமே வழங்கப்படவில்லை எனவும் சந்திரிகா மார்க் புலம்பல்களும் வெளிப்பட்டுள்ளன. எனினும் இவ்வாறான புலம்பல்களுக்கு அப்பால் முன்னாள்கள் மற்றும் இந்நாள்களுக்கு வழங்கப்படும் வசதி வாய்ப்புகளை மீளாய்வு செய்து அவற்றில் பெரும்பாலானவற்றை துண்டாடி கொள்ள ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவர் தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு ஒன்றை ஏ கே டி ஆர் தரப்பு ஏற்கனவே நியமித்துவிட்டது. தற்போதைய நிலையில் மக்கள் பிரதிநிதிகளாக கருதப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் தலையாரிகளுக்கு வேதனம், ஓய்வூதியம், வீடுகள், வாகனங்கள், ஊழியர்கள், பணியக உபகரணங்கள், பாதுகாப்பு பணியாளர்கள் உட்பட பலவிதமான உரிமைகளும் சலுகைகளும் கொடுப்பனவுகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆத்துல போற தண்ணி அம்மா குடி அப்பா குடி என்ற பாணியில் மக்களின் வரிப்பணத்தில் வழங்கப்படும் இவ்வாறான வசதி வாய்ப்புகளில் கணிசமானவற்றை துண்டாடிக்கொள்ள ஏ கே டி ஆர் தரப்பு சொல்லிக் கொள்கின்றது. ஏனென்றால் ஏ கே டி ஆர் தரப்பு இதனை தமது தேர்தல் பரப்புரையின் ஒரு முக்கிய விடயமாக முன்வைத்தது. இதனால் தான் மக்களின் வரிப்பண வர பிரசாதங்களை துண்டாடி ஸ்ரீலங்காவின் திரைசேரிக்கு இயன்றளவு பணத்தை சேமிக்கும் வகையில் பொருத்தமான பரிந்துரைகளை வழங்க வேண்டும் என இந்த ஆய்வுக்குழுவுக்கு ஏ கே டி தரப்பு பணிப்புரை ஒன்றை விடுத்துள்ளது. இந்த குழு இரண்டு மாதங்களுக்குள் தமது அறிக்கையை சமர்ப்பித்த பின்னர் முன்னாள் தலையாரிகள் உட்பட்ட முன்னாள்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுக்குரிய வரப்பிரசாதங்கள் வெட்டப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில்தான் முன்னாள் தலையாரிகளான சந்திரிகாவும் மைத்திரியும் தமக்கு வழங்கப்பட்ட சிறப்புரிமைகளை மீளெடுப்பதில் அல்லது குறைத்துக் கொள்வதில் தங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபங்களும் இல்லை எனவும் செப்பியுள்ளனர். எது எவ்வாறோ இலங்கையின் பொது தேர்தல் வேட்புமனு தாக்கல் நாளை மறுதினம் ஆரம்பிக்க உள்ள நிலையில் இந்த தேர்தல் மூலம் தமக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்துக்குரிய ஆணையொன்று கிட்டிக்கொண்டால் புதிய அரசியலமைப்பு ஒன்று தயாரிக்கப்பட்டு மக்களின் ஆணையுடன் அது நிறைவேற்றப்படும் எனவும் அந்த அரசியலமைப்பில் tamil மக்களின் அரசியல் பிரச்சனைகளுக்கும் தீர்வு வரும் என ஏ கே டி தரப்பு ஒரு வளையத்தை தற்போது நீட்டியுள்ளது. ஏ கே டி ஆரின் மூன்று முக அமைச்சரவையில் ஒரு அமைச்சராக உள்ள விஜித ஹேரத் நேற்று நடத்திய அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக மாநாட்டில் இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டது. விஜித ஹேரத் வெளிப்படுத்திய இந்த விடயத்தில் புதிய அரசியலமைப்பு மக்களிடம் கொண்டு செல்லப்படும் என்ற வார்த்தை பிரயோகம் இருந்தது. அதாவது குடியொப்பம் எனப்படும் சர்வஜன வாக்களிப்பு மூலம்தான் புதிய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. அதாவது தமிழருக்கு அதிகார பகிர்வு வழங்குவதற்கான விருப்பத்தை இலங்கை தீவில் எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேலான வகிவாகத்தை கொண்ட சிங்கள மகாஜனதா அனுமதித்துக் கொள்ளாது என்ற ஒரு நம்பிக்கையுடன் தான் ஏ கே டி ஆர் தரப்பும் தாம் எதிர்காலத்தில் தயாரிக்க உள்ள புதிய அரசியலமைப்பு மக்களின் ஆணையுடன் நிறைவேற்றப்பட்டால் அதில் tamil மக்களின் அரசியல் பிரச்சனைகளுக்கும் தீர்வு வரும் என்ற கரத்துண்டை நீட்டியிருக்கின்றது. அதாவது இலங்கையில் தமிழர்களுக்கு அவர்களின் வேணவாவை வழங்கிக் கொள்ள ஒருபோதும் இலங்கை தீவின் பெரும்பான்மை வகிவாகமான சிங்கள மகாஜனதா ஏற்றுக்கொள்ளாது என்ற அடிப்படையில் ஏ கே டி ஆர் தரப்பு மக்களின் ஆணை கிட்டினால் புதிய அரசியலமைப்பு அதில் தமிழருக்கு தீர்வு என்ற கரத்துண்டுகளை நீட்டுவதும் கச்சிதமாகவே தெரிகிறது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் எதிர்பார்க்கப்பட்டது போலவே மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் போர் கருமேகங்கள் கடுமையாக திரட்சி வருவதை இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதல்களும் ஈரானிய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க தயாராகும் இஸ்ரேலின் நகர்வுகளும் சாட்சியப்படுத்தியுள்ளன. இஸ்ரேல் மீது நேற்று ஈரான் இருநூறு ஏவுகணைகளை ஏவிய நிலையில் இவற்றில் மூன்று இஸ்ரேலில் உள்ள இலக்குகளை தாக்கியுள்ளதாக தெரிகின்றது. ஈரானிய ஏவுகணைகள் மொசாட்டின் தலைமையகத்துக்கு அருகிலும், நெவாடிம் வான்படை தளத்துக்கு அருகிலும், டெல்னோஃப் வான்படை தலைமையகத்துக்கு அருகிலும் வீழ்ந்து வெடித்துள்ளதாக தெரிகிறது. இஸ்ரேலின் தென்பகுதியில் உள்ள நெகேவ் பாலைவனத்தில் உள்ள நெவாடின் வான்படை தளம் இஸ்ரேலின் மிகப்பெரிய வான்படை தளமாக இருக்கும் நிலையில் அந்த தளமும் நேற்றைய தாக்குதலில் குறிவைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலிலும் இந்த தளம் குறிவைக்கப்பட்ட நிலையில் நேற்றும் அது மீண்டும் குறிவைக்கப்பட்டது. எனினும் ஈரான் ஏவிய நூற்றி எண்பது ஏவுகணைகளில் பெரும்பாலான ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிடுகிறது. இந்த தாக்குதலை அடுத்து வழமை போல தனது சீற்றத்தை வெளிப்படுத்திய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் செய்த இந்த கடுமையான தவறுக்குரிய விலையை விரைவில் சுமக்கும் எனவும் இஸ்ரேலை யார் தாக்கினாலும் இஸ்ரேல் திருப்பி தாக்கும் எனவும் சூளுரைத்தார். நேற்று இரவு ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல் மூலம் ஏற்பட்ட சேத விவரங்களை இதுவரை இஸ்ரேல் பகிரங்கமாக வெளியிடவில்லை என்றாலும் இந்த தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டு சிலர் காயமடைந்ததான செய்திகள் மட்டும் வெளிவந்துள்ளன. ஈரானின் இந்த தாக்குதலுக்கு பதிலடி வழங்கப் போவதாக இஸ்ரேல் சூளுரைத்த நிலையில் இஸ்ரேலின் இந்த சூளுரைக்கு பதிலடி வழங்கிய ஈரான் நேற்றைய தமது தாக்குதல்கள் ராணுவ இலக்குகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டதாகவும், ஆனால் இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு பதிலடியை வழங்கினால் இஸ்ரேலின் பொருளாதார உட்கட்டமைப்புகளை தாக்கும் வகையில் ஈரானால் விரிவான தாக்குதல்கள் நடத்தப்படும் எனவும் எச்சரித்துள்ளது. நேற்றைய தாக்குதலில் மொசாட் உளவு மையம், நெவாடம் விமானத்தளம், ஹட்சர் விமானத்தளம், இஸ்ரேலின் ரேடார் தளங்கள், போர்த்தாங்கிகள் நிறுத்தப்பட்ட இடங்கள் உட்பட்ட ராணுவ உட்கட்டமைப்புகள் குறிவைக்கப்பட்டதாக ஈரானிய ராணுவ தளபதி கூறியுள்ளார். தாம் நடத்திய இந்த தாக்குதல்கள் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே, ஹிஸ்புல்லா தலைவர் நசன் ஹசர்லா, ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் மூத்த தளபதி நில் ஃபோராஜன் ஆகியோரின் படுகொலைகளுக்கு பழிவாங்கும் ஒரு தாக்குதல் என்றும் ஈரான் கூறுகிறது. ஈரான் இஸ்ரேல் மீதான தனது நேற்றைய தாக்குதல்களில் ஷஹாப் மூன்று ரக ஏவுகணைகளை பயன்படுத்தியதாக தெரிகிறது. வடகொரியா மற்றும் ரஷ்யாவின் ஏவுகணைகளைப் போல திரவ உந்து சக்தியில் இயங்கும் ஷஹாப் மூன்று ரக ஏவுகணைகள் தான் ஈரானிடம் உள்ள இஸ்ரேலிய எல்லையை எட்டக்கூடிய ஏவுகணைகளில் சிறந்தவை. எனினும் நேற்றைய தாக்குதலின் போது ஷஹாப் மூன்று ரக ஏவுகணையுடன் சேர்த்து தனது ஃபத்தா ஒன்று ஹைப்பர்சோனிக் ஏவுகணையையும் ஈரான் முதன் முதலாக பயன்படுத்தியதாகவும் தெரிகிறது. தமது சொந்த தயாரிப்பான இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் ஒலியை விட பதினைந்து மடங்கு வேகத்தில் பயணிக்கும் எனவும், இந்த ஏவுகணைகள் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை குலைத்து பாயும் ஏவுகணை எனவும் ஈரான் குறிப்பிடுகிறது.
இஸ்ரேலை பொறுத்தவரை அதன் ஏவுகணை மற்றும் உந்துகணை தடுப்பு பொறிமுறை மிக மிக வலிமையானது என்பது நீங்கள் அறிந்த விடயம். எதிரிகளின் ஏவுகணைகள் மற்றும் உந்துகணைகளை இடைமறித்து அழிக்க குறைந்தது பத்து அயன்டோம் எனப்படும் இரும்பு குவிமாடங்கள் இஸ்ரேலிடம் உள்ளன. இந்த குவிமாடங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் ரேடார் இஸ்ரேலை நோக்கி வரும் ஏவுகணைகள் அல்லது உந்துகணைகள் எங்கு தாக்குதலை நடத்தும், எங்கு விழும் என்பதை துரிதமாக கணக்கிட்டு அதனை அழிப்பதற்காக உடனடியாக தமது கட்டமைப்பிலிருந்து இடைமறிப்பு ஏவுகணையை ஏவி எதிரிகளின் ஏவுகணையை வானிலேயே அழிக்கும் திறன் கொண்டவை. இந்த அயன்டோமில் இன்னொரு பாதுகாப்பு கட்டமும் உண்டு. டேவிட் ஸ்லிங் எனப்படும் இந்த பொறிமுறை குறுகிய மற்றும் நடுத்தர உந்துகணை மற்றும் ஏவுகணைகளின் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இஸ்ரேலை பாதுகாத்துக் கொள்கிறது. இதே போலவே இந்த டேவிட் ஸ்லிங்குக்கு அடுத்த கட்டமாக அரோ இரண்டு மற்றும் அரோ மூன்று கட்டமைப்புகளும் இஸ்ரேலிடம் உள்ளன. அமெரிக்காவுடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ள இந்த அரோ இரண்டு மற்றும் அரோ மூன்று கட்டமைப்புகள் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை தடுக்கும் அமெரிக்காவின் பேட்ரியாட் ஏவுகணை தொகுதியை விட திறமையான ஒரு கட்டமைப்பாகும். இந்த நிலையில் இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதலை அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியன கண்டித்துள்ளன. ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய இந்த தாக்குதலானது மத்திய கிழக்கில் பேரழிவு தரக்கூடிய விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் அவை எச்சரித்துள்ளன. கடந்த ஏப்ரல் மாதத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலை விட நேற்றிரவு நடத்தப்பட்ட தாக்குதல்கள் இரண்டு மடங்கானவை என அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகமான பென்டகன் குறிப்பிட்டுள்ள நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய இந்த ஏவுகணை தாக்குதலும் இந்த தாக்குதலுக்கு பதிலடி வழங்கப் போவதாக வெளிப்பட்டுள்ள இஸ்ரேலின் சூளுரையும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தை மிக மிக கடுமையான போர் விளிம்பு நிலைக்குள் தள்ளியிருப்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.